வணக்கம் மக்களே. இந்த பதிவு பார்த்திங்கன்னா, இந்த ஐயா பார்த்திங்கன்னா தோட்டத்துலேருந்து நேரடியாக தேங்காய் வந்து கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. அது இந்த வயசானவர் ஒரு விவசாயி தான். நேரடியாக தோட்டத்துலேருந்தே கொண்டு வந்து மக்களுக்கு நியாயமான விலையில அவருக்கு என்ன லாபம் வேணுமோ அந்த ரேட்டுக்கு தான் வச்சு விற்கிறாங்க. இதையும் வார சந்தையில் போட்டு அவங்க விற்கிறாங்க. மக்களும் வந்துட்டு தேங்காய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வேறெல்லாம் பேசாமல் வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, சந்தோஷமாக தான் இருக்கிறோம். இந்த ஐயாக்காக ஒரு லைக் போடுங்க. ஐயா பார்த்தீங்கன்னா தேங்காய் எப்படி பார்த்துட்டு தேவையான மக்களுக்கு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. தண்ணி இருக்குதா, தண்ணி இல்லாததெல்லாம் தரமாக அது பிரித்து வச்சு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி அதை ஒரு ரேட்டை பேசி நியாயமான விலைக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ ஐயாக்காக லைக் போடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாய பதிவுகள் வந்து எப்பயுமே வந்து நம்ம ஆதரிப்போம். அதே மாதிரி தான் இந்த ஐயாவும் நாங்கள் ஆதரிக்கிறோம். ஓகே மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க.